இருந்தா இருந்தா இருந்தா.
அப்படியே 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 லைட்டா தூக்கி. ஆ
ஏய் கம்னுராமா.
இரா இரா அவத்த
நான் வரேன், உட்காரு. இருந்தா
ஓய் மோகன் பா ஆ
ஏண்டா உன்னை கோத்தா அடிக்கணும், கொம்மா அடிக்கணும்,
அதானே அதான் கேளுங்க நல்லா.
ரெண்டுதான் உன் பாட்டுக்கு அடிக்கிறியே.
ஆ என்ன மயிருக்கு அடிக்கிற?
ஆ ஆ
ஆ
எல்லாரும்
ரெண்டு பக்கமும் இது.
பக்கம் அடிக்கிறான்டா.
நோ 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 எல்லாம் தூங்கி நிக்கிறாங்க, கொஞ்சம் வெளி போடு.
நானே அடிப்பானோ? ஆ நான் என்ன பண்றது? பாவாடை பாவாடை உள்ள போய் கை விட்டா.
அங்க போய் தூங்கி விட்டு.
பாவாடை உள்ள போய் கை விட்டேன்.
ஏய் செக்.
எந்த மயிருக்கடா அடிக்கிற?
அதானே
அடி அடி அடி.
இந்த அடி.
எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு அடிக்கிற?
ஆ
ஆ ஆமா.
ஏய்
ஆள் எப்படி இருக்கிறாரு பாரு, அம்சுங்க அம்சுங்க.
நான் இரண்டாவது மந்திரி.
யோ கீழே இல்லையா? அது ஒரு மாதிரி தட்டு இருக்கும், குடு குடு.
இரண்டாவது மந்திரியா?
நீ உங்க மந்திரியை வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ஏய் வாங்கல வாங்கலையா?
ஆ
ஆ ஆ சரி. ஆ ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க மகாராஜா.
உங்க மந்திரியா நீ வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ஆமா அதானே.
உங்க மந்திரி என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறா?
ஏய், நீ கேளு மகாராஜா.
அப்போ
நீ யார வச்சிருக்கிறன்னு கேளு.
நான் உங்க மந்திரியை வச்சுக்கிட்டு
உன் பொண்டாட்டிய வச்சிருக்க.
ஆ சொல்லுங்க. ஆ
இதுதான் சொக்கா எத்தனை வரான் எத்தனை வர்றான்.
ஆ உங்க மந்திரியா கூப்பிடலாம். அடே மந்திரி,
வாத்தி ஜோப்ல வைய, யார்ட்டையும் கொடுக்காத.
ஏய், நான் வந்துட்டேன் பாரு. ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா நீ ஒத்தையில பரவல நீ வாப்பையா அடியாலே ஆலே எல்லாம் மேலே எங்க ஆத்தா பூக்கூய் பூ கூட தலைமையில நீ ஒண்ணும் தேவையில்ல.
நம்மளுக்கு மகாராஜா இல்லை. டேய் ஆ ஆ ஆமா,
உனக்கு சப்போர்ட்டா உனக்கு தகுந்த ஆளா வரலுக்காரனை போய் கூட்டு வாப்போ. போய் கூட்டு வந்துட்டு வா. நீ கூடியே கூட்டு வா, நீ பாத்துக்கலாம். ஏய்
அவர் வாயில வச்சதை எடுக்க மாட்டாரா?
எடுக்க மாட்டாரு.
ஆமா.
சாப்பாரு இப்ப ஏன் இங்க நான் கூப்பிடுறேன்? என்ன என்ன ஏன் கூப்பிடுற?
மகாராஜா இல்ல.
மகாராஜா இல்ல, செத்து போயிட்டான், இருக்கிறாரு.
ஏய், மகாராஜா வந்திருக்கிறாரு.
ஆ ஏய், நீ கூப்பிட்டா நான் ஏன் வர வேண்டும்?
அவர் உன்னை வரும்படி உத்தரவு.
போட்டா உங்க அம்மா செவடியா மகனே, அப்படியே போய் சொல்லு போ.
அடிச்சா அந்த மாதிரி சொன்னா ஒண்ணு வராதுல்ல.
யா அடிக்க வேலை மாட்டான் போ. போடாப்பா, யாரு பேத்த புள்ளியோ. நீ கூப்பிட்டா நான் ஏன் வர வேண்டாம்? போட்டா உங்க அம்மா செவடியா மகனே.
மகாராஜா, உன்னுடைய அருகாமையில ஒரு மந்திரியை கூப்பிட்டு
ஏய், என் மந்திரி கூப்பிட்ட உடனே
ஆ
அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னாய்?
அடா உம்மா தேவடியா
ஆ பையன்
அந்த பிசிறு அடிச்சிருந்தா பையன் மேல.
ஏப்பா
டேய் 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 டேய்
டேய் யாருடா அவன்?
இவன் யாரா அவன்?
ஆ அடிக்கிறானா? நானே போய் பாத்துக்கிறேன். நீ அப்படி போய் நில்லு. உங்க அம்மால வாக்கு அடிக்கிறானா?
எலி போட்டாரு நான் எலி போட்டு சொல்றது காரணம்.
யாரு
ஏய் கம்முறாமா.
ஏய் ஏய் அடங்க கூடி இருப்பாயா?
ஆளு
ஜெய் நவரே
எங்க வேற அது
ஆ கட்டு போய் பாவாடி உள்ள கை விட்டுனான்றாரு.
ஆள் யாருன்னா போய் இஸ்தா நல்லா இருக்கும்.
பாவாடைய கை விட்ட நல்லா இருந்துச்சா?
உங்க அம்மா கழுத்துக்கு பூஜைக்கு வந்தவன
நிம்தி அண்ணா.
மகாராஜா செம்ம கோபத்துல இருக்கிறாரு. எங்க அம்மா தேடிய மகன்
மாலை சமாட்டி வச்சு
மகாராஜா செம்ம கோபத்துல இருக்கிறாரு. அதனால கோபம் குறையணும். அழகா என்ன பண்ணலாம்?
என்ன பண்ற?
ஒரு பாட்டு பாடலாம்.
பாடாச்சுக்கிறான்.
சரியா? பாட தம்பி, நீ நானும் பாடலாம். வரேன் வரேன்.
போடாடே, நீ போனானோ.
ஆ சரி சரி, பாட்டு பாடணும்.
அவன் கொஞ்சம் இறங்கி பிடிச்சி போறான்.
ஏய் ஏன்டா குஞ்சு ஓடிடாத, உட்காரா. பாபா உன்னி கோபமா இருக்குன்னு சொல்லிட்டு
ஐயோ இல்லையா?
ஓஹோ,
உன்னை பத்தி புகழ்ந்து ஒரு பாடல் பாட சொல்லி யாரு கத்து கொடுத்தது தெரியுமா?
பாடாச்சுக்கிறான். யாரு?
இந்த கிராம்பாரி இவன் கத்து கொடுத்தான் ஒரு பாட்டு.
ஏனாதா பாடாச்சுக்கிறான்.
அந்த பாட்டை பாடிட்டா ஏய் சிங்கிச்சா சிங்கிச்சா பச்சை கலரு சிங்கிச்சா மஞ்சா கலரு சிங்கிச்சா வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க வானவில்ல புள்ளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க சிங்கிச்சா சிங்கிச்சா மகாராஜாக்கு புடுக்கு ரெண்டு தொங்குச்சா. என்னடா செவடியா இப்படி அடிக்கிறான்?
போடு
என்னடா மயிர் பாட்டு கத்து விட்டா? சரி விடு, அவன் பாட்டு தான் அப்படி போச்சு.
ஏய், அவன் பாடு.
இவன் சொல்லி குத்துக்கிறான் பாட்டு.
ஆ பாடு பாடு பாடுறா.
என்ன பாட்டு தெரியுமா? பாடிட்டா?
போடு விஜய்.
ஆ மாங்கொரங்கே பூங்கொரங்கே மரத்தை விட்டு இறங்கி உனக்கு வாழைப்பழம் வாங்கி தரேன் தின்னு புட்டு ஊம்பு.
ஐயோ இந்த அதே மாதிரி கரெக்டா.
தப்பு என்ன பாட்டு? ஆ அப்படி மகாராஜா அழகான ஒரு பாட்டு பாடிட்டா? ஆ என் ஊரு தூத்துக்குடி நான் தார சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா. ஏ என் ஊரு தூத்துக்குடி நான் தார சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா.
மாமா
அவன் சூத்த கடிமா.
ஏய்
ஆட்டம் போனா இல்லை அறாம நான் போடா.
யாரா அவன் கும்பாட்டே சுத்தினுக்கிறான்.
ஏய்
அவன் கும்கி பூஜாக்கிறான் அவன்.
ஏய், வாடாங்க மாட்டேன்.
ஏய் வர முடியாத போடா மாமா தேடிய மகனு.
நான் வர மாட்டேன்.
ஏய் வர முடியாதுன்னா முடியாது.
யாரா இருக்கிற?
ஏய் முடியாதுடா.
ஏன்டா
உங்க அம்மால குரங்கு பூஜை மகனு.
பார்த்தா
ஐயோ கெட்ட வார்த்தை கரெக்டா ஓடுறான்.
ஏயா இப்படி மகாராஜா கேட்கலையா?
ஆமா.
அவனுக்கு வெறி ஆயிடுச்சு பாய். ரெண்டே போட்டுட்டான். முன்னாடி
ஏ பையா,
இல்ல ஒண்டியா எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்ல.
யாராங்க? இல்ல உங்க அம்மாவோட கிடையா? இல்ல உங்க அக்கா கிட்ட?
இல்லடா இல்லடா சௌரியா மோகனு.
உங்க தங்கச்சி கிட்ட? உன் மடாடி கிட்ட?
இல்ல இல்லை.
இல்ல உங்க அண்ணன் கிட்ட? உங்க அப்பா கிட்ட?
ஆ
ஏய் அம்மா, நாடகம் வாத்தியார் கிட்ட?
கிடையாது கிடையாது.
ஆ, உங்க சின்ன வீட்டுக்கிட்ட?
ஆ எப்பா லைட் வச்சு போய் இப்பயே கரியானு கிடக்குறேன்.
எல்லாம் போயிட்டு போ.
இதே உன் காலு சரியான காலு. இது வாட்டி
ஏய், யாரோட இருக்கிற?
ஏய், நீ கூப்பிட்ட உடனே வரணும்னா ஒரு ஆளுகிட்ட கேட்டு வரணும்.
யார் அது?
எங்க அப்பா அம்மா கிட்ட நினைக்கிறியா?
இல்ல.
இல்ல. அண்ணன் தம்பி கிட்ட இல்ல. மாமா மச்சான் கிட்ட இல்லடா.
உங்க மாமா இருக்கிற?
ஏய், மாமா மச்சான் கிட்ட கிடையாது. அண்ணன் தம்பி கிட்ட கிடையாது.
என்னடா அவன்?
அண்ணன் தம்பி கிட்ட கிடையாது. உற்றார் உறவினர்கள் கிடையாது.
டேய், இவரை அடினா அங்க எங்க பாத்துன்னு பெறாக அடியே அடி பட்டா
கோ உங்களுக்கு வீடியோ எடுக்க தெரியல.
நோடா அங்கே வச்சுன்னு.
ஏய்,
டேய், இவரை மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் இப்படி எடுக்கணும். அது எடுக்க தெரியல எனக்கு.
யார் அது?
குத்துட்டு ஓடிங்க. எடுமாக்கா எடுமாக்கா வெயிட் ஆயிடு.
போய் கேளு போ.
ஏ பையா, யாருடா கேட்கணும்?
யாரை கேட்கணும்னு?
யாரு யாரு யாரா?
யார் தெரியுமா? யார் தெரியுமா? யார் சின்ன பொண்டாட்டிட்டு கேட்டா வந்துடுறேன்.
இந்த பசங்களா பாருங்களா, போற இடத்துல ஒரு ஒரு சின்ன கேட்கிறாங்க. ஏமா ஏமா
யோ வாரி நினைச்சுக்கிறாங்க.
தெரியுதா? யார் சின்ன ஆளுன்னு சொன்னேன்னு, என் கூத்தியாருன்னு சொன்னேன்னு, என் ஆளு பேர் என்ன பேர் தெரியுமா?
அது அட்டு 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 நீ என்ன சாப்பிட்டு விடு.
என்ன பேரு?
முத்தம்மா.
ஏமா முத்தம்மா, கொஞ்சம் அனுப்பிச்சு விடுமா அந்த பையனை.
அனுப்பாத அனுப்பாத
ஏமா நோ, அந்த பையனை கொஞ்சம் அனுப்பிச்சு விடு.
தமியாசம் ஓட்டு சாப்பிட்டுனே வரான்.
அனுப்பாத அனுப்பாத, நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
சீக்கிரம் அனுப்புமா, வேலை
அனுப்பாத,
ஏமா அனுப்பிச்சு விடுமா.
அனுப்ப முடியாதுன்னு சொல்லியா?
நோ,
மயிரை கூட கேட்டா கூட அனுப்ப மாட்டான். அப்படி போய் நின்று நானே கேட்டு வரேன்.
கேட்டு விடு.
ஏ புள்ள முத்தம்மா,
ஜூம் அடிக்கும்.
எப்படியா மக்கள் போற இடத்துல ஒன்று ஒன்று.
பல்லு வலிக்குது.
நான் போயிட்டு வரட்டா?
ஏமா அனுப்பிச்சு விடுமா சீக்கிரம்.
ஏ என்ன சூத்த மூட்டு நான் போட்டா எப்படி?
அடிக்க முடியாது.
ஏய், நீ நிறைய அடிச்சு போட்டியா? ஏம்மா நான் போயிட்டு வரட்டா? பாய், நான் போறேன். இந்த ஊர்ல நிறைய களவாணி பசங்க இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ற, வீட்டு ஒல்லா போயிட்டு உள் லாக் போட்டு பத்திரமா ஒல்லாவே இரு, நான் வர வரைக்கும். சரியா? நான் போட்டா?
ஏ பையா வாடா.
ஏய் இருடா. ஏய் நான் போட்டா ஊரு சொல்லியா?
ஏமா பையனை கொஞ்சம் அனுப்பிச்சு விடுமா.
ஏய் இருடா.
ஒன்னு ஒரு கொட்டு கொட்டணும்.
அது எதுக்குள்ள விட்டு என் சின்ன பொண்டாட்டி கேட்கறேன்.
நான் போயிட்டு வரட்டா?
வெக்கம் போடுறாங்க.
ஏய், இந்தாடா, கௌரவமா.
தராரு பாரு. போடா தே போடா.
போட்டா வேணாம், போயிட்டு வரட்டா?
ஏமா அர்ஜுன் பார் பயிர
ஏய், இருப்பா, நான் போயிட்டு வரேன். நான் நான் போறேன். ஆம்பளுக்கு ஒரு முத்தம் கொடு.
சட்டான கையில
ஓட்ஸ் அப்புறம் டெங்கட் எடுத்து தாட்டணுமா?
ரம்மு குவாட்டர் வாங்கி வருமே.
தூக்கின்னு போ.
இன்னொரு தரணும்.
எடப்பையா எது ஆகுது?
ஆ, என்னது ஆறு மாசம் ஆகுது.
இந்த வாயை கழுவி இந்த
சரி, வணக்கம் மகாராஜா.
அப்படிங்கிற பாரு.
ஆ,
என்ன சபை?
இத வந்து மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆ ஆ, எதற்காக?
இந்த சபையாளரே எதற்காக வந்திருக்காங்க?
ஏய்
எதற்காக
ஆ ஆ
சாப்பிட்டுண்டா, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நாங்க போறோமே.
சொல்லக்கூடிய வேடியப்பனுடைய திருவிழா கிடையாதுடா, கும்பாபிஷேகம்.
ஆ ஆ, திருவிழா. ஆ, ஓ, கும்பாபிஷேகம்.
நல்ல நேரத்துல ஆண்டவன் மீது
ஆ,
ஏய் அடுத்தது
ஓரிரு கண் விழித்திருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அதற்காகவே கிராமக்கலை என்று சொல்லக்கூடிய தெற்கு நாடகம் எடுத்திருக்காங்க.
ஆ, ஆமா.
இதை பார்ப்பதற்காகவே மாதா பிதா
ஆ ஆ ஆ
பூஜ்யம் போ.
ஆலயத்துல தெய்வம் நம்முடைய சபையில நான்கு வண்ணத்தார் இந்த சபை.
ஆ, குரு. ஆ ஆ ஆ ஆ ஆ, சொன்னால் தெரியும்.
இந்த சபை முன்பதாகவே நான் வந்தேன். நான் யாரு? என்ன சேர்ந்தவன்? என் பெயர் விளக்கம் சொல்லுவா.
ஓடியா.
யாரா டேய் போடா டேய்.
ஏய்யா என்ன பார்த்து இல்ல, உனக்கு எனக்கு என்ன பார்க்க சொல்லு. அந்த சிரிப்பு சிரிக்கிறான் அவன் அடிக்கும் போது.
டேய்
ஏய் மத்தியாரே,
ஏண்டா எப்ப ஏங்க
அடிச்சா தலை காணாம போயிடும்.
அடிச்சா உந்தால காணாம போன எனக்கு நான் மயில போச்சு காசா?
ஏன் தலையா?
ஆ ஏண்டா அவர் கூப்பிடுறாரு அந்த மாதிரி.
ஏன் மத்தாளுக்கார நான் ஏண்டாவா? அவர் என்ன கூப்பிட மாட்டாங்க எப்பயும்.
ஆ சரி கூப்பிடணும் மயிலேஷ் போ.
ஏன்னா ஆமா, நான் வரக்குள்ள கொப்பனை வந்து ஆடக்குள்ள எத்தனை வருஷம் வைராகம்னு சொன்னா?
ஆ ஆ நீ வரக்குள்ள பப்புனு வந்து ஆடக்குள்ள. ஐயா ஏய்
நான் சும்மாவே கேட்கிறேன். எத்தனை வருஷம் வைராகம்னு சொன்னா எனக்கு? ரெண்டு வருஷம் உன்னை அடிக்கிறதுக்காக நான் விரதம்
ஏய் அடி பைத்தியம்
அப்படின்னு எப்படி சொல்றேன்?
ஏய் அடிங்கோதி அவனே கேளு.
என்ன பையன் மச்சான்,
ஏய் போடா. அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு மயிர் பிடிங்கி மச்சாண்டு வார்த்தை.
ஏ பையா
நீ ஏன் என்ன மச்சான்றன்னு எனக்கு தெரியும்.
எப்படியா?
என் என் பையனை ஒரு கோட்டை பார்த்துட்டேன், அதுதான் மச்சான்றான்.
சரி அப்படிங்கட்டும்.
ஆ ஆ ஆ சபையில வந்திருக்கிறேன்.
ஆகினாலே இந்த நான்கு வண்ணத்தால் இருந்த சமயம் நான் ஒரு ஆண்மக சத்தம் வைத்தேன்.
ஓஹோய் ஆ ஆ ஆ சந்திர குலத்திலே
நான் யாரு? என் குடும்பத்தை சந்திர குலம் சந்திர குலத்தில் எங்களை நாடு ஆண்ட நாடா இந்திரபிரஸ்தம்.
ஆ இந்திரபிரஸ்தம்.
இந்திரபிரஸ்த ஆண்டு காலத்தில் என்னுடைய தந்தையா யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு உங்க அப்பா அம்மா யாரு?
டேய், பாண்டுராசனுக்கும் என்னுடைய தாயார் கூடிய குந்தி அமரக்கா சொல்றா
பாண்டு மகாராஜனுக்கும் ஆ உங்க அம்மா பேரு என்ன பேரு?
குந்தி அம்மன்.
நல்லா கேளுங்கப்பா, உங்க அம்மாவுக்கு குஞ்சுக்குதான்.
நான் அடிக்கூடாதுன்னு பாக்குறேன், அடிச்சா விறகு மாதிரி கொடுக்குறேன் எனக்கு. அப்பயோ அந்த திமிரு அடங்கல.
ஆ டேய் நம்ம பழுப்பு அதானே.
அதானே அப்படிங்கிற போது என்னுடைய தந்தையார் பாண்டுராசனுக்கும் என்னுடைய தாயார் அழகக்கூடிய குந்தி அம்மனுக்கும் பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
ஆ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா தேவிக்கும் ஆ ஆ எத்தனை பேரு? ஐவராஜ.
ஐந்து பேர்கள்.
ஆ ஐந்து பேரு.
ஐந்து பேர்கள். அப்படி ஐந்து பேர்கள் இருந்தாலும் என்னுடைய அண்ணா யாரு?
ஆ ஆ மூர்த்தி.
தர்மச்சந்திரமூர்த்தி. அதற்கு இளையோர் என் பெயரோ
லைட்டா சூமிங் போட்டு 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 விடு.
யாருக்கு பப்புனுக்கு பாட்டா?
கதையாந்த மகாதி மகான்.
ஆ ஓ பீமசேனன் ஆகட்டும் மகாராஜா.
அப்படி சொன்னேனே, என்னுடைய கீர்த்தி எப்படி, என்னுடைய பராக்கிரம் எப்படி?
ஆ கீர்த்தி எப்படி ஓடியா.